ஆடத் தெரியாத ஆட்டக்காரி மேடை கோணல்னு சொன்னாலாம், அது மாதிரி தான் இருக்குது ஸ்ரீலங்காவோட கேப்டன் சரித் அசலங்கா சொன்னது. அவுட்ஃபீல்டு ஈரமாக இருந்தது, அதனால தான் நாங்கள் தோத்துட்டோம், இல்லாட்டாலும் இவர் அறுத்து தள்ளியிருப்பார் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. இனிமே இதுதான் எங்கள் டெம்ப்ளேட், இனிமே எங்களை யாரும் தொட முடியாது அப்படின்னு இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ் சொல்லியிருக்காப்புல. எப்பா சாமி, ஒரு புள்ள பூச்சியை போட்டு அடித்து போட்டுட்டு எங்களை யாரும் இனிமேல் தொட முடியாது அப்படின்னு பேசுகிறதுலாம் கொஞ்சம் ஓவராக தெரியலையா? ஆஸ்திரேலியா இங்கிலாந்து மாதிரியான டீமை அடித்தாலும் பரவாயில்ல, ஒரு புள்ள பூச்சியை அடிச்சு விட்டு நீ இந்த பேச்சு பேசுகிற. இந்த மேன் ஆஃப் the match வந்து என்னைய கேட்டால் ஹர்திக் பாண்டியாவுக்கு தாங்க கொடுத்துருக்கணும். 9 பாலுக்கு 22, மேட்ச்சில் டேர்னிங்கான விக்கெட்டை 2 எடுத்த ஹர்திக் பாண்டியாவுக்கு பதிலாக இவங்க போய் ரவி பிஸ்னாய்க்கு கொடுத்துருக்காங்க. அது ஏன்னு தெரியல. நம்ம ஓப்பனர் ஜெய்ஸ்வால் வந்து ஒரு உலக சாதனையை இதில் பண்ணியிருக்கிறாப்புல. ஒவ்வொன்றா பேச போகிறோம், வாங்க.
He picks it up and the chance.
ஸ்ரீலங்காவில் நடக்கிற முதல் T20யில் இந்தியா 43 ரன்கள் வித்தியாசத்தில் வின் பண்ணாங்க. ரெண்டாவது T20யில் 8 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணி சீரீஸை கைப்பற்றி தொடரை எடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. என்ன அப்படின்னா, இந்த ஸ்ரீலங்காக்காரங்க எப்பயுமே பண்ணுற தப்பு என்னென்னா, நல்லா ஆடிக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டாக ஒரு கட்டத்தில் வந்து படபடபடன்னு கொத்து கொத்தாக விக்கெட்டை கொடுத்து அவுட் ஆயிடுவாங்க. ஃபஸ்ட்டு போட்டியிலையும் அதே நடந்தது. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து 14 ஓவருக்கு 140 ரன்கள் அடித்து ஒரு விக்கெட்டை மட்டும்தான் இழந்துட்டாங்க. கடைசி 6 ஓவருக்கு 70 ரன்கள் தேவைப்பட்டது சேசிங்கில். இது ஈஸியாக அடிக்கிற மாதிரியான கண்டிஷனில் இருக்கும்போது கடைசி 30 ரன்னுக்கு படபடபடன்னு சீட்டுக்கட்டு சரிஞ்ச மாதிரி 30 ரன்னுக்கு 9 விக்கெட்டை கொடுத்து 170லேயே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டாவது போட்டியும் அதே மாதிரி தாங்க. என்ன அப்படின்னா, 15 ஓவருக்கு 130 ரன்னுக்கு 2 விக்கெட்டை மட்டும்தான் இழந்திருந்தாங்க. இன்னும் 5 ஓவருக்கு 8 விக்கெட் கைவசம் இருக்குது. இவங்க நினச்சிருந்தா அழகாக 200 ரன்களை எடுத்திருக்க முடியும் அப்படிங்கிற கண்டிஷன் தான். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, அடுத்த 30 ரன்னுக்கு வழக்கம் போல் பட பட படன்னு விக்கெட்டை விட்டு 161க்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இது வந்து ஸ்ரீலங்காவில் உள்ள ஒரு பெரிய மிஸ்டேக்காக இருக்குது. ஜெயசூர்யா போன்ற ஒரு ஜாம்பவான்களை பயிற்சியாளரை நியமித்தாலும் இந்த இடத்துல தான் அவங்க கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. இப்போ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இதில் மழை பெஞ்சதுனால 161 ரன்கள் அடித்தாங்க ஸ்ரீலங்கா. மழை பெஞ்சதுனால அந்த டிஎல்எஸ் மெத்தட் படி 8 ஓவரில் 78 அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை தொடர்ந்து இந்திய அணிக்கு சாம்சன் வந்து ஃபஸ்ட்டு பால்லேயே கோல்டன் டக் அவுட் ஆகி வெளியே போகிறாப்புல. அடுத்ததாக வந்து இறங்கின சூரியகுமார் 12 பாலுக்கு அதிரடியாக 26 ரன்கள் அடிக்க, ஜெய்ஸ்வால் 15க்கு 30, ஹர்திக் பாண்டியா 9 பாலுக்கு 22 அடித்து 6.3 ஓவர்கள்லேயே அந்த 79 ரன்கள் டார்கெட்டை ஜெயிச்சு சீரியஸையும் கைப்பற்றிடுறாங்க. இப்போ இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் எனக்கு 2-3 விஷயங்கள் வந்து மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, போட்டி முடிஞ்சதும் சரித் அசலங்கா கேப்டன், ஸ்ரீலங்காவோட கேப்டன் என்ன சொல்லியிருக்காப்புல, எங்களோட தோல்விக்கு மெயின் காரணமே வந்து மழை பெஞ்சு அவுட்ஃபீல்டு ஈரமாக இருந்ததுனால தான் நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னு இருக்காப்புல. அப்போ பேட்டிங்கு இவங்க ஒழுங்காக விளையாடலை, பவுலிங்கு ஒழுங்காக போடலை, இதுக்கு என்ன காரணமோ அதை சொல்லாமல் மழை பெஞ்சது, அவுட்ஃபீல்டு ஈரமாக இருந்தது, அதனால் நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடத் தெரியாத ஆட்டக்காரி மேடை கோணலாக இருந்ததுனால தான் சரியாக ஆடலை அப்படின்னு சொன்னாலாம். அது மாதிரி இருக்குது இந்த சரித் அசலங்காவுடைய பேட்டி. அதுக்கடுத்தா சூரியகுமார் யாதவ், இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ் சொன்ன என்னென்னா, கொஞ்சம் ஒரு தலக்கணமாகவே பேசியிருக்காப்புலன்னு கூட சொல்லலாம், அதை தன்னம்பிக்கைன்னு சொல்லலாம், தலக்கணம்னு சொல்லலாம். இனிமே எங்களுடைய டெம்ப்ளேட் இதுதான், எங்களை யாரும் இனிமே அடிச்சுக்க முடியாது அப்படின்னு பேசியிருக்காப்புல. இது திறமை இருக்குதான், உள்ள இல்லைன்னு சொல்லலை, ஆனாலும் இது கொஞ்சம் ஓவராகவும் பேசக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த இந்திய டீம் புள்ளப்பூச்சி மாதிரி இருக்கிற ஸ்ரீலங்காவை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு இந்த டயலாக் தேவைதானா அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து மாதிரியான ஹெவி டீமை அடிச்சுட்டு நீ இதை பேசுனா ஓகே, அவங்களே வந்து இப்போதான் வந்து ரொம்ப டவுனான நிலைமையிலேருந்து அப்படி மீண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க ஸ்ரீலங்கா, அவங்கள போய் அடிச்சுட்டு இந்த டயலாக் தேவையா அப்படிங்கிறது நமக்கு தோணுது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஹர்திக், என்னையை கேட்டால் ஹர்திக் பாண்டியை தாங்க பிரேக் பண்ணதே. 15 ஓவரில் 130க்கு 2ங்கிற வலுவான நிலைமையில் ஸ்ரீலங்கா இருந்தாங்க. கிட்டத்தட்ட எக்ஸ்ட்ரா 60-70 ரன்கள் அடிக்கக்கூடிய எபிலிட்டி இருந்தது, அசால்ட்டாக 200 அடிப்பாங்க அப்படின்னு இருந்தது. அப்போ ஹர்திக் பாண்டியா தான் வந்து ஒரே ஓவரில் பிரேக் த்ரூ கொடுக்குறாப்புல. நல்லா ஆடிக்கிட்டு இருந்த குசால் பெரேரா வந்து அவுட் ஆகுறாப்புல. 33 பாலுக்கு 54 ரன் அடிச்சுக்கிட்டு இருந்த பெரேரா அவுட் ஆகுறாப்புல. அதுக்கடுத்து மெண்டிஸையும் அந்த ஓவர்லேயே தூக்குறாப்புல. அந்த டபுள் செக்கு தான் அதோட அந்த ஸ்ரீலங்காவோட வீழ்ச்சி. அதுக்கு பிறகு அவங்க எந்திரிக்கவே முடியலை. அதுக்கு பிறகு ஒரு ரவி பிஷ்னாய் ஒரு 2-3 விக்கெட் எடுக்கிறாப்புல. அதோட 161க்கு சரண்டர் ஆகுறாங்க. பேட்டிங்கில் ஒரு கட்டத்தில் சூரியகுமார் யாதவ் அவுட் ஆகி போன உடனேயே என்ன நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இறங்கி அதிரடியாக 9 பாலுக்கு 22 ரன்களை அடித்து போட்டியை வின் பண்ணி கொடுக்குறாப்புல. என்னை கேட்டால் ஹர்திக் பாண்டியா தான் மேன் ஆஃப் the மேட்சுக்கு தகுதியான ஆள். ஆனால் இவங்க யாரை கொடுத்துட்டாங்க பார்த்தா, இந்த ரவி பிஷ்னாய்க்கு போய் மேன் ஆஃப் the match கொடுத்துட்டாங்க. இந்த கௌதம் காம்பீர் அண்ட் சூரியகுமார் யாதவ் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கேயும் பேசிட்டாங்க போல. எந்த வகையிலையும் ஹர்திக் பாண்டியாவை நம்ம எலும்ப விடக்கூடாது, ஹர்திக் பாண்டியாவுக்கு நீங்கள் மேன் ஆஃப் the match கொடுக்காதீங்க, ரவி பிஷ்னாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்களோன்னு எனக்கு தோணுது. செஞ்சாலும் செய்வாங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியா இவங்க ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு எந்த லெவலுக்கு இறங்கினாலும் இறங்குவாங்க. அந்த மாதிரி நமக்கு ஒரு யோசனை வருது. இன்னொன்று கடைசியாக என்ன அப்படின்னா, நம்மால் வந்து ஜெய்ஸ்வால் வந்து இந்த போட்டியில் 30 ரன்கள் அடித்ததன் மூலம் ஒரு உலக சாதனையை படைச்சிருக்காப்புலங்க. என்ன அப்படின்னா, இந்த காலண்டர் இயர் 2024 காலண்டர் இயரில் 1000 ரன்களை, அதாவது சர்வதேச போட்டிகளில் 1000 ரன்களை அடித்த முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்கிறாப்புல. லாஸ்ட்டாக மார்ச் ஏப்ரலில் நடந்த இங்கிலாந்துக்கு எதிராக நடந்த டெஸ்ட்டில் 712 ரன்கள் அடிச்சிருப்பாப்புல. இப்போ நேற்று 40 ரன்கள் அடித்ததன் மூலம் 1000 ரன்களை இந்த காலண்டர் இயரில் அடித்த முதல் பிளேயர் அப்படிங்கிற ஒரு உலக சாதனைக்கு சொந்தக்காரராக மாறியிருக்காப்புல. இப்போ இந்தியா வந்து 2-0 அப்படின்னு தொடர கைப்பற்றிட்டாங்க. இன்னும் ஒரு போட்டி மட்டும் நாளைக்கு இருக்குது. பொதுவாகவே இந்த ஸ்ரீலங்காக்காரங்க மேலே நான் ஓப்பனாகவே பேசுகிறேன், இதில் என்ன இருக்குது, ஸ்ரீலங்காக்காரங்க மேலே நமக்கு கொஞ்சம் கோபம் இருக்கத்தான் செய்யுது, இப்பவும் இருக்குது. ஏன் அப்படின்னா, இந்த 2024 T20 world கப்பை இந்தியா ஜெயிச்சாங்க. இப்போ இதில் ஃபைனலில் வந்து சூரியகுமார் யாதவ் பிடிச்ச கேட்ச் வந்து ஒரு இஷ்யூ ஆச்சு. இஷ்யூ கூட ஆகலை, இஷ்யூவாக ஆக்கப்பட்டுச்சு. ஏன்னா வந்து அம்பேரு வந்து கடைசியாக வந்து அந்த மில்லர் அடிக்கிற அந்த சிக்ஸை வந்து சூரியகுமார் யாதவ் ரன்னிங்கில் போய் பிடிச்சி கோர்ட்டுக்கு வெளியே போய் பந்தை தூக்கி போட்டு ஜம்ப் பண்ணி பிடிப்பாப்புல. அப்போ கால் வந்து கோர்ட்டில் பட்டுச்சா இல்லையாங்கிற ஒரு இஷ்யூ வந்துச்சு. அது கிளியராக டிவியில் பார்த்து அது அவுட்டு தான் சொல்லிட்டாங்க. இந்தியா ஜெயிச்சு கப்பெல்லாம் வாங்கிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்தியா வந்து ஏமாற்றி ஜெயிச்சிட்டாங்க, சூரியகுமார் கால் வந்து கோர்ட்டில் பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக போஸ்ட்லாம் ஓடுது. சரி, இதை பண்ணவங்கன்னு பார்த்தா யாருன்னு பார்த்தா ஆக்சுவலாக யார் பண்ணனு, சவுத் ஆப்பிரிக்காக்காரங்க பண்ணணும். இதை வந்து பிரச்சனை ஆக்குறாங்க. ஆனால் யார் பண்ணுறதா இருந்தால் இந்த ஸ்ரீலங்காக்காரங்க தாங்க பண்ணுறாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க. ரெண்டாவது பாகிஸ்தான். இவங்களால் அதை பொறுக்க முடியல, இந்தியா கப்பு வாங்கினதை பொறுக்க முடியல. இந்த மாதிரி வந்து ஏமாற்றி ஜெயிச்சிட்டாங்க, சூரியகுமார் கால் வந்து கோர்ட்டில் பட்டுருச்சு, அது அவுட்டே கிடையாது, இது வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஏற்பட்ட அநீதி அப்படி இப்படின்னு சோசியல் மீடியாவில் கொந்தளிச்சு கிடக்காங்க. யாருன்னு பார்த்தா இந்த ஸ்ரீலங்கா. இவங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அவங்களுக்கு இந்தியாவை ஏதாவது ஒரு வகையில் தூத்தணும். நீ ஆரம்பத்திலே லீக் போட்டி கூட போக முடியாமல் லீக்கிலேயே தோத்துட்டு வெளியே வந்துட்ட. இந்தியா கப்பு வாங்கினா உன்னால் ஜீரணம் பண்ணிக்க முடியலை. அதுக்காக ஏதாவது வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக இந்த சூரியகுமார் இஷ்யூ வந்து சம்பந்தமே இல்லாமல் சவுத் ஆப்பிரிக்காவை வந்து இந்தியா ஜெயிக்கிறான், இதில் உன்னுடைய போர்ஷன் எங்கேயுமே கிடையாது. நீ வந்து அந்த விஷயத்தை எடுத்து அங்கே எங்கன்னு பேசுகிறான். அந்த ஸ்ரீலங்காக்காரன் தான் பேசுகிறான், அதுக்கடுத்து பாகிஸ்தான்காரன் பேசுகிறான். அதுலேருந்தே நமக்கு அவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்தது வந்து போயிருச்சு. அதனால் எவ்வளோ அடித்தாலும் இவங்களை வந்து நமக்கு வந்து ஹாப்பி தான். 2-0ன்னு அடித்து தூக்கியிருக்காங்க. அடுத்த மேட்சும் அடித்து வாஷ் அவுட் பண்ணுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.